ஊட்டி முதுமலை தெப்பக்காடு விநாயகர் கோவிலில் நடந்த சதுர்த்தி விழாவில் யானைகள் வழிபாடு நடத்தின. நாகையில் பதினாறு டன் எடையில் முப்பத்தி இரண்டு அடி உயர விநாயகர் சிலை ஊர்வலம் நடந்தது. தெப்பக்காடு யானைகள் முகாமில் இருபத்தி ஏழு கும்கி யானைகள் உள்ளன. விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு காலை மாயார் ஆற்றில் யானைகள் குளிக்க வைத்து குங்குமம் சந்தன அலங்காரத்துடன் விநாயகர் கோவிலில் வரிசையாக நிறுத்தப்பட்டன. இரண்டு யானைகள் கோவிலை சுற்றி வந்து மண்டியிட்டு தும்பிக்கையை தூக்கி விநாயகரை வழிபட்டன. இந்த காட்சிகளை ஏராளமான சுற்றுலா பயணிகள் கண்டு வியப்படைந்தனர். பின்னர் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட தேரில் விநாயகர் வீதியுலா நடைபெற்றது. கும்பகோணத்தை அடுத்த திருப்புரும்பியம் கிராமத்திலுள்ள பிரளயம் காத்த விநாயகருக்கு நூறு கிலோ தேன் கொண்டு விடிய விடிய தேனபிஷேகம் நடத்தப்பட்டது. ஆண்டுக்கு ஒருமுறை விநாயகர் சதுர்த்தி நாளில் மட்டுமே நடத்தப்படும் இந்த தேனபிஷேகத்தை ஏராளமான பக்தர்கள் கண்டு வழிபட்டனர். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு நாகையில் பதினாறு டன் எடையுடைய அத்தி மரத்திலான முப்பத்தி இரண்டு அடி உயர விஸ்வரூப விநாயகர் சிலை ஊர்வலம் நடைபெற்றது. நாகை நீலயதாட்சி அம்மன் ஆலயத்திலிருந்து புறப்பட்டு நாகூர் வரை பத்து கிலோமீட்டர் தூரத்திற்கு சென்ற இந்த ஊர்வலத்தில் பத்துக்கும் மேற்பட்ட வண்ணமயமான மின் அலங்கார விநாயகர் சிலைகள் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்தன. தப்பாட்டம், பொய்க்கால் குதிரை மற்றும் கேரள கதகளி கலைஞர்களின் ஆட்டத்துடன் நடைபெற்ற விநாயகர் ஊர்வலத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் ஆடிப்பாடி கோலாகலமாக கொண்டாடினர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.